சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சேது வந்துட்டு வீட்டுக்கு வெளியே உட்கார்ந்துருக்காரு. அப்பந்தான் பார்த்தா கண்மணி வந்துட்டு சேதுவுக்கு போன் பண்றாங்க. கண்மணி, எப்படி இருக்க? எங்களை எல்லாம் மறந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. அங்க எல்லா இடத்தையும் சுத்தி பாத்தியா? அங்க வசதி எல்லாம் எப்படி இருக்கு? சாப்பாடு எல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், அண்ணே இங்க சுத்தி பார்க்க ரொம்ப நல்லா இருக்குனே, அவரு கூடவே இருந்து என்னைய ரொம்ப அன்பா கவனிச்சுக்காருனே, நான் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துறாரு, என் கூடவே எனக்கு ஒரு கை மாதிரி இருக்காருனே, இப்படிப்பட்டவர் என் கூட இருக்கும்போது எனக்கு என்னன்னே கவலை அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லவும், சரிம்மா நீ எப்படியோ ரொம்ப சந்தோஷமா இருந்தா சரிதான், நீ அப்பா கிட்ட பேசினியா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. இல்லனே அப்பாக்கு போன் போட்டேன், ஆனா எப்ப பார்த்தாலும் அப்பா போனு பிஸி பிஸின்னு வருதுனே, அதனால தான் என்னால அப்பா கிட்ட பேச முடியல, அப்பா உன் பக்கத்துல இருந்தா கொஞ்சம் அப்பா கிட்ட கொடுக்கறியானே அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேட்கவும், சரி கண்மணி இந்தா இப்பவே கொண்டு போய் கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது வீட்டுக்குள்ள போறாரு. அங்க பார்த்தா அப்பத்தா உட்கார்ந்து இருக்காங்க. ராஜாங்கத்தை காணோம். சரி அப்பா ரூமுக்குள்ள இருப்பாருன்னு சொல்லிட்டு சேது வேகமா போறாரு. இந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு சேது ஓடுறத பார்த்துட்டு, பாத்தியாடி சித்ரா, இவனுக்கு வந்த பாசத்தை, அந்த கண்மணி போயும் போயும் ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணி இருக்கா, அந்த ஆறுமுகத்துக்கு வந்த வாழ்வை பார்க்கணுமே, கனிமூனுக்கு அந்தமானுக்கு போயிருக்கான், என்னமோ சொல்லுவாங்களே திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்ததான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆறுமுகத்தோட கதையும் இருக்கு. ஒரு டிரைவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவ வர வரத்து இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சித்ரா கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சேது வேகமா ரூமுக்குள்ள போறாரு. உள்ள போயிட்டு அங்க ராஜாங்கம் இருப்பாருன்னு சொல்லிட்டு சேது பாக்குறாரு. ஆனா அங்க பார்த்தா மோகனா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. என்னாச்சு சின்னம்மா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கொஞ்ச நேரம் அப்படியே நிக்கிறாரு. இந்த பக்கம் கண்மணி வந்துட்டு போன்ல, அண்ணே என்னாச்சுனே, அப்பா இருக்காங்களா சொல்லுங்கண்ணே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சேது கிட்ட இருந்து எந்த பதிலும் வரல. உடனே கண்மணி வந்துட்டு சரி நம்ம அப்புறம் பேசிக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணியும் போனை கட் பண்ணிடுறாங்க. இங்க சேது வெளியே நின்னு மோகனாவை பார்த்துக்கிட்டு இருக்காரு. மோகனாவை பார்த்தா ஒரு போட்டோவை கையில வச்சு அழுதுகிட்டு இருக்காங்க. ஏங்க நம்ம பிள்ளையோட வாழ்க்கை இப்பந்தாங்க ரொம்ப நல்லா இருக்கு, அவளுக்கும் ஒரு கல்யாணம் ஆயிருச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அவ மனசுக்கு பிடிச்சவனையே கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கா, அதனால நம்ம பிள்ளைய பத்தி கவலைப்பட வேணாங்க, நீங்க நினைச்ச மாதிரியே உங்க பிள்ளை ரொம்ப சந்தோஷமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மோகனா அந்த போட்டோவை பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இத சேது பார்த்துட்டு.